வணக்கம், காந்திகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். இந்த நிறைய லேடிஸ் நடக்கும்போது கால் வலின்னுவாங்க தெரியுங்களா? இந்த குதிக்கால் வலி, அந்த நடக்கும்போது சரியாக ஒரு 5 நிமிஷம் நின்னா நடக்க முடியல, அப்படியே ரொம்ப கஷ்டப்படுவாங்க, படியேறதுக்கு கஷ்டப்படுவாங்க, இதெல்லாம் இருக்குது. அது வந்து நான் ஒன்று செருப்பு ஒன்று ஒரு ஃப்ரெண்டு சொல்லி வாங்கினேன், ரொம்ப நல்லா இருக்குது. அது ஏன் உடனே போடலன்னா, ஒரு வாரம் எப்படி இருக்குன்னு வீட்டில் கேட்டு தான் செய்யணும். இப்போ அவங்க போட்டு பரவாயில்ல, 70% நல்லா ஆயிடுச்சுன்றாங்க. அந்த செருப்பு கம்பெனி தாங்க இது வந்து. ஏன்னா நம்ம எதேதோ அந்த அக்கு பஞ்சர் அது போடுறோம், இது போடலாம். இது வந்து ஃப்ரெண்டு சொல்லி தான் நம்ம வாங்கினோம். இது வந்து டாக்டர் ஸ்பாட்டுன்னு போடுறாங்க. இதில் எல்லாமே போட்டிருக்கு, improving foot comfort balance and mobility அப்படின்னு. ஓகேங்களா? இது நல்லா இருக்குன்றான். அந்த செருப்பையும் காமின்னு பாருங்க. இது அக்கு பஞ்சரில் கூட அங்கங்கே டாட் டாட்டாக வருது இல்லையா? அக்கு பஞ்சர் செருப்புன்னு அது வேறு மாதிரி இருக்கும். இது அங்கங்கே ஹோல்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். நான் சும்மா கிண்டலுக்கு கூட சொன்னேன், பரவாயில்ல ஊதுவத்தி ஸ்டாண்டு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது இந்த கேப் வழியாக நடக்கும்போது அந்த பெயின் கில்லர் மாதிரி ஏதோ வருது, பெயின் இல்லைன்னு சொல்கிறாங்க, அதான் விஷயம். ஓகேங்களா? அதனால தான் இதை பற்றி சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு பெயின் கால் வலிக்கும், அதாவது நடக்கும்போது கால் வலிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வாங்கி பாருங்கள். செருப்பு கடைக்கு போயிட்டு இந்த டாக்டர் இதுன்னு கேளுங்க, டாக்டர் ஸ்பாட்டுன்னு கேளுங்க. ஓகேங்களா? இதுனா ஒரு 4 பேர் நல்லா நடந்தால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. விதமாக வாங்கி போடுங்க, உங்களுக்கு கிளியராகும். கிளியர் ஆச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நானே இது 1 வீக் கழித்து தான் நான் சொல்கிறேன். இப்போ முன்ன வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, இப்போ வந்து பரவாயில்ல 70% நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள், கேட்டு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். எல்லா செருப்போடும் இது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. தான் அதுதான் இதை அவசரமாக போடுறேன். கடைக்கு வெளியே போனால் கூட வாங்கலாம், மற்றபடி நல்லாயிருக்கும். ஓகேவா? மீண்டும் சந்திப்போம் நம்ம வீட்டில். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.